இந்த உலகத்தில் ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு செயல் தான். ஒரு செயலுக்கு இன்னொரு செயல், அந்த செயலுக்கு வேற ஒரு செயல், அதாவது ரியாக்ஷன் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன், இந்த மாதிரி தான் போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் ஆதி காலத்தில் சித்தர்கள் உருவாக்கி ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து அப்படி ஒரு சில செயல்பாடுகள் வழிபாடுகள் மூலிமா நமக்கு தேவையான ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும். அதன்படி 12 லக்கணத்துக்கும் எந்த வழிபாடு செஞ்சால் நமக்கு தேவையான செல்வம் பணம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேச லக்கணம். மேச லக்கணத்துக்கு இந்த 4 கிரகங்கள் தான் அதிகப்படியான செல்வத்தை கொடுக்கக்கூடியது. இது 4 கிரகமும் நேரடியாக தொடர்பு கொள்ளணும் அல்லது சேர்ந்துருக்கணும். அப்படி இல்லாதவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான செல்வத்தையும் வசதியும் உருவாக்குறதுக்கான சூழ்நிலை கொடுக்கும். இருக்கிறவங்களுக்கு மறுபடியும் அதிகப்படியான செல்வத்தை கொடுக்கும். மேச லக்கணத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் சுக்கிரன் 2 5 கூடியது. இது 6 8 12 மறையாமல் வந்து இந்த 3 இடத்துல இருக்கலாம், இல்லை அது 2ஆம் இடத்துல இருக்கலாம். மேச லக்கணத்துக்காரங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து மகாலட்சுமி கோவிலுக்கு போகணும் அல்லது மகாலட்சுமி வழிபாடு செய்யணும். அப்படி செய்யும்போது இந்த 2 5 தொடர்பு வந்து ஏற்படும். அப்போ அந்த நமக்கு தேவையான அதிகப்படியான செல்வங்கள் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். கூடவே சூரிய திசையோ சுக்கிர திசையோ சமீபத்தில் நடந்தால் அந்த பலன் மிக அதிகமாக கிடைக்கும். அடுத்தது ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணத்துக்கு இந்த 3 கிரகம் தான் அதிகப்படியான செல்வத்தையும் பணத்தையும் கொடுக்கறது. இந்த கிரகம் நேரடியாக தொடர்பு கொள்ளலாம் அல்லது தன் தன் வீடுகளை மாறி இருக்கலாம். 6 8 12 போகக்கூடாது. இந்த மாதிரி கிரகநிலை இல்லாதவங்களுக்கும் இந்த வழிபாடு பயன் தரும். ஏன்னா இந்த செயல் மூலிமா நம்ம அந்த தொடர்பை ஏற்படுத்துறதுனால கிடைக்கும். ரிஷப லக்னத்துக்கு சனி புதன் நேரடியாக தொடர்பு கொள்ளும்போது அதிக பணம் வரக்கான சூழ்நிலையை உருவாக்கி தரும். அதனால் சனிக்கிழமை வந்து பெருமாள் வழிபாடு செய்யணும். இந்த மாதிரி 12 லக்கணத்துக்குமே நான் வரிசையாக ஒவ்வொன்றா போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய ஜோதிட தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.